Hi friends, welcome back to Thirumathi Sathish Illam. இன்றைக்கி நாம் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நாங்கள் சிறுவாபுரி கோயிலுக்கு போனதை தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிறுவாபுரி கோவில்னாலே எல்லாரும் செவ்வாய்க்கிழமை தான் போக பார்ப்பாங்க. ஆனால் நாங்கள் அப்படி இல்லைங்க, எந்த கிழமை நினச்சாலே கிளம்பிடுவோம். சிறுவாபுரி கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா இதோட நாங்கள் நிறைய டைம் போயிட்டோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகி எங்கள் அக்காவுக்கு வந்து பாப்பா பிறக்கும் போது தான் இப்படி ஒரு கோயில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரியவே தெரியும். அப்போ தான் நாங்கள் தொடர்ந்து வார வாரம் வாரம் செவ்வாய்க்கிழமையில போக ஆரம்பித்தோம். செவ்வாய்க்கிழமையில பார்த்தீங்கன்னா நிறைய கூட்டம் இருக்கும். உள்ளே வந்து மூலவரை தரிசனமே பண்ண முடியாது, அந்த அளவுக்கு கூட்டம் இருக்கும். நிறைய முறை பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து அந்த நெய் விளக்கு கொண்டி போட்டுட்டு வந்துடுவோம். எனக்கும் எங்கள் அக்காவுக்கும் செகண்ட் பேபி பிறந்து 6 மந்த் கழித்து பார்த்தீங்கன்னா இது போல் சிறுவாபுரி கோவிலில் போய் ஒரு பரிகாரம் மாதிரி பண்ண சொன்னாங்க. அதாவது எங்களது வந்து லேண்டு கொஞ்சம் பிரச்சனையாக இருந்துச்சு. அதனால வந்து சிறுவாபுரி கோயிலுக்கு போய் விளக்கு போட சொன்னாங்க. அதனால செவ்வாய்க்கிழமையில தொடர்ந்து நாங்கள் 9 வாரம் போய் விளக்கு போட்டோம். அப்போ அவங்க சொல்லி தான் எங்களுக்கு சிறுவாபுரி கோவில்னு ஒன்று இருக்குதே தெரியும். அதுக்கு முன்னாடி எங்களுக்கு சுத்தமாக யாருக்குமே எங்கள் வீட்டில் தெரியவே தெரியாது. நாங்கள் அந்த கோயிலுக்கு போய் தொடர்ந்து 3வது வாரம் கழித்து பார்த்தீங்கன்னா எங்கள் தங்கச்சிக்கு வந்து கல்யாணத்துக்கு வந்து மாப்பிள்ளை தேடிட்டு இருந்தாங்க. அப்புறம் மாப்பிள்ளை பார்த்தீங்கன்னா எதேச்சியாக அங்கே ரெட் ஹில்ஸ் பக்கத்துலேயே, அதாவது சிறுவாபுரி பக்கத்துலேயே தான் ரெட் ஹில்ஸு, அங்கேயே மாப்பிள்ளை அமைஞ்சது. எங்களுக்கு வந்து அப்போ வந்து ரொம்ப ஷாக்காக இருந்துச்சு. அதாவது இவ்வளோ நாள் வந்து இந்த ரோட்டில் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தோம், மூணாவதாக தேடிட்டு இருந்த மாப்பிள்ளை இங்கே தான் இருக்காரு அப்படின்னு முருகர் வந்து காமிச்சு கொடுத்தாரு.
அந்த 9
வாரமும் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து முருகரை வந்து, அதாவது மூலவரை வந்து தரிசிக்கவே இல்லை. பின்னாடி வந்து ஒரு முருகர் வச்சு அங்கே அர்ச்சனை செய்ய சொல்லுவாங்க. அந்த முருகருக்கு தான் நாங்கள் போய் அர்ச்சனை செஞ்சுட்டு நெய் விளக்கு போட்டுட்டு வந்துடுவோம். உள்ளே வந்து மூலவரை பார்த்ததே இல்லை நாங்கள். 9 வாரம் கழித்து செவ்வாய்க்கிழமை இல்லாமல் ஒரு நாளில் போய் நாங்கள் பார்த்தோம். அதாவது சனிக்கிழமை அன்னைக்கு எல்லாரும் ஃபேமிலியாக போனோம். அப்போ பார்த்தீங்கன்னா கூட்டமே இல்லை, ரொம்ப ரொம்ப காலியாக இருந்துச்சு. அப்போ தான் நாங்கள் நினச்சோம், ஓ செவ்வாய்க்கிழமை தவிர மற்ற நாள்லலாம் வந்தால் நம்மளுக்கு வந்து கூட்டம் இல்லாமல் முருகரை நல்லாவே தரிசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் என்ன பண்ணோன்னா, அதுக்கப்புறம் வந்து செவ்வாய்க்கிழமை தவிர்த்துட்டு மற்ற நாளெல்லாம் சிறுவாபுரி முருகன் கோயிலில் போய் முருகரை பார்த்து தரிசிச்சுட்டு வந்துடுவோம். சஷ்டி விரதத்தில் போனது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 4 மந்த் கழித்து இப்போ தான் போகிறேன். இப்போ வந்து இந்த கோயில் ஃபேமஸ் ஆனோடனே 5 வாரத்துக்கு மேலே தொடர்ந்து போகவே முடியாது. அஞ்சாவது வாரம் வந்து ரொம்ப பிரச்சனையாக இருக்கும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் வந்து நாங்கள் 9 வாரம் போகும்போது பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த 9 வாரமும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் போயிட்டு வந்துடுவோம். ஆனால் முருகரை பார்க்காம வந்தது தான் ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு இப்போ தோணுது.
இன்றைக்கி போனதில் பார்த்தீங்கன்னா முருகரை ரொம்பவே நல்லாவே நான் ரசித்து பார்த்துட்டே இருந்தேன். ரொம்ப கிட்டையும் பார்த்தேன். நான் கொண்டு போன மாலையை பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் முருகர் கழுத்தில் போட்டுட்டு அதுக்கப்புறம் எங்ககிட்ட கொடுத்தாங்க. அப்பன் முருகன் செய்கிற இந்த செயல்லாம் ரொம்ப ரொம்ப பார்க்கவே ரொம்ப ரசிக்கிற மாதிரி இருக்கும்.
நாங்கள்
கார் எடுத்துட்டு ஃபஸ்ட் டைம் இப்போ தான் எங்கள் ஹஸ்பண்ட் வந்து ட்ரைவ் பண்ணி சிறுவாபுரி முருகர் கோயிலுக்கு போகிறோம். நாங்கள் வந்து திருவண்ணாமலைக்கு தான் ஃபஸ்ட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் வந்து எதேச்சியாக பார்த்தீங்கன்னா என்னை பார்க்க வாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அப்பா வந்து அழைச்சிட்டாரு முருகர். அதனால அவரை பார்க்க போயிட்டு திருவண்ணாமலைக்கு இன்னொரு நாள் பிளான் பண்ணி வச்சுருக்கோம். ரூட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக தான் போனோம். ஆனால் வந்து நாங்களே நினச்சிக்கிட்டோம் தப்பான வழியில் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால திரும்பி சுற்றிட்டு வேறு வழியில் போனோம் பார்த்தீங்கன்னா உடனே அதுவும் தப்பாயிடுச்சு. அதுக்கப்புறம் கரெக்டான வழி கண்டுபிடிச்சி அப்படியே போயிட்டோம். அதனால கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. மற்றபடி பார்த்தீங்கன்னா அன்றைக்கி வந்து வியாழக்கிழமை அன்றைக்கி கூட்டம் கம்மியாக தான் இருந்துச்சு. முருகரை வந்து நல்லாவே தரிசனம் செய்ய வந்து வாய்ப்பு அதிகமாக தான் கிடச்சிது. நாங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கோவிலுக்கு போனால் சிறுவாபுரிக்கு போனாலே காய்கள் பழங்கள் வாங்காமல் வரவே மாட்டோம். நாங்கள் கிண்டியில் இருக்கோம். இப்போ இங்கேருந்து அங்கே சிறுவாபுரி கோயிலுக்கு போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா 1 hour இல்லைன்னா 1.5 hour கரெக்டாக ஆகும். அன்றைக்கும் நாங்கள் பார்த்தீங்கன்னா அது அந்த டைமுக்குள்ளே தான் போய் ரீச் ஆகிட்டோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா படிக்கட்டு மேலே ஏறி சாமியை பார்க்குற மாதிரி வச்சுருந்தாங்க. ஆனால் இப்போ அதெல்லாம் எடுத்துகிட்டு வேறு மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க. நாங்கள் அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை வந்து நிறைய கூட்டம் வரும் இல்லையா முருகரை பார்க்க. அதனால் வந்து அங்கே நிறைய கம்பிங்கள்லாம் போட்டுட்டு எங்களை அந்த சைடு விடாமல் வேறு பக்கமாக விட்டாங்க. அந்த சைடு சுற்றிட்டு வர மாதிரியே வைக்கலை கோயில் ஃபுல்லாக. நாங்கள் வந்து டைரெக்டாக எப்படிக்கா சுற்றிட்டு வந்துட்டு முருகரை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அங்கே பின்னாடி இருக்கிற எல்லாரையும் பார்த்துட்டு வர மாதிரி இருந்துச்சு. அப்பன் முருகரை நல்லா தரிசனம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் என்ன வேலை, காய் வாங்குற வேலை தான். வீட்டுக்கு தேவையான எல்லா காயும் அங்கே வாங்கியாச்சு. மாம்பழமும் வாங்கிட்டு வந்தோம். ஆனால் மாம்பழம் பார்த்திங்கன்னா அவ்வளோவா டேஸ்ட் இல்லை. இப்போ வர சீசனுக்கு வந்து மாம்பழம் வந்து அவ்வளோவா டேஸ்ட்டாகவே இல்லை. ஃபஸ்ட்டெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அந்த அளவுக்கு டேஸ்ட் இப்போ இல்லவே இல்லை. முருகனை நல்லா தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் காரில் ஏறி வீட்டுக்கு வந்தாச்சு. வர வழியில் எங்கேயுமே சாப்பிடல. எங்கள் வீட்டு பக்கத்துலேயே வந்து ஹோட்டல் சரவண பவன் வந்து இருக்குது. அங்கே சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்துட்டோம். இது பார்த்திங்கன்னா மீனம்பாக்கம் அந்த சிக்னல் கிட்டே இருக்கும். சிமெண்ட் ரோட் சிக்னல் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே இருக்குது. அங்கே தான் சாப்பிட்டோம். முன்ன மாதிரி ஆனால் இங்கே இல்லவே இல்லை. இப்போல்லாம் ரொம்ப க்ளீனிங்காகவும் இல்லை. நிறைய ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. நாங்கள் வந்து ஒரு 11 o'clock அங்கே சாப்பிட போனோனாலே சர்வீஸ் பண்ணவே யாருமே வரல. நாங்கள் எங்ககிட்ட கரெக்டாக சர்வீஸ் வர்றதுக்கே 1/2 an hour ஆயிடுச்சு. ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி தான் சாப்பிட்டு வந்தோம்.
நான் அப்போவே சொன்னேன் எங்கள் ஹஸ்பண்ட் கிட்டே இங்கே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி நம்ம வீட்டு பக்கத்துலேயே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தான் அங்கே சாப்பிட போனோம். அப்புறமா சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. அன்றைக்கி மத்தியானம் பார்த்தீங்கன்னா கீரை வாங்கிட்டு வந்தேன். கீரை குழம்பும் உருளைக்கிழங்கு பொரியலும் தான் செஞ்சேன். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அக்ஷய திதி வருது. அதனால் வந்து பூஜை ரூம்லாம் க்ளீன் பண்ணலை இல்லையா, அதனால் கடகடன்னு சமையல் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு 2 மணிக்கு ஆச்சு சாப்பிடவே.
தொடர்ந்து
ஒரு வாரம் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போயிட்டு வரேன் ஒரு சின்ன வேண்டுதலுக்காக. அதனால அன்றைக்கி வியாழக்கிழமை ஈவினிங்கு கோவிலுக்கு போயிட்டு வந்து அதுக்கப்புறம் தான் பூஜை ஒர்க்கு செஞ்சேன். என்னோடய பூஜை ரூம் க்ளீனிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் எடுத்துக்கும். அதனால வந்து எல்லாருக்கும் அன்றைக்கி நைட்டு வந்து டிஃபன்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நான் பூஜை ஒர்க் க்ளீனிங்கே போனேன். அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும் எனக்கு. இல்லைனா வந்து நடு நடுவில் யாருனா கூப்பிட்டுட்டே இருப்பாங்க. அதனால் அவங்க ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் க்ளீனிங் ஒர்க் வந்தேன். அன்றைக்கி நைட்டு 10 மணி வரைக்கும் ஆயிடுச்சு. எல்லாத்தையும் வந்து கீழே அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். என்கிட்ட இந்த லக்ஷ்மி பக்கத்தில் வந்து இந்த காயினு, சோழி, கோமதி சக்கரம் எல்லாத்தையும் என்ன பண்ணிட்டேன்னா கீழே அழகாக அடுக்கி வச்சுட்டு நெய் விளக்கு போட்டுட்டேன். அந்த குபேர விளக்கு நான் வச்சுருக்கேன் இல்லையா, அதில் வந்து நெய் விளக்கு போட்டு சூப்பராக அரேஞ்ச் பண்ணி அழகாக அன்றைக்கி செட் ஆகிடுச்சு. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது, மனசுக்கு ரொம்பவும் நிறைவாக இருந்துச்சு. அன்றைக்கி அக்ஷய திதி அன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு கோல்டில் பர்ச்சேஸ் பண்ணேன். அதே போல் பார்த்தீங்கன்னா உப்பு மஞ்சள் தூள் வாங்கணும்னு சொல்லுவாங்க. அதே போல் உப்பு மஞ்சள் தூள், மல்லிகைப்பூ வாங்கலாம், இல்லைன்னா பாயசம் செஞ்சு வைக்கலாம். நிறைய விஷயங்கள் இருக்குது. மங்களகரமான பொருட்கள் வந்து நம்ம அன்னைக்கு அக்ஷய திதி அன்னைக்கு வாங்கலாம். தங்கம் தான் வாங்கணும் அப்படின்னு எந்த ஒரு கட்டாயம் இல்லை. உங்களால் முடிஞ்சால் நீங்கள் தங்கம் வாங்கலாம். வெள்ளி நாணயம் கூட வாங்கலாம். வெள்ளி நாணயம் வந்து கொஞ்சம் கம்மி ப்ரைஸ் தான், அது வாங்கலாம். இல்லைங்க என்னால் கோல்டோ வெள்ளியோ வாங்க முடியலன்னா நீங்கள் கல் உப்பு பேக்கெட் வாங்கி வைக்கலாம். என்னோடய அக்ஷய திதி வந்து அன்றைக்கி அப்படி தான் போச்சு. அதாவது காலையில் வந்து பூஜைலாம் முடிச்சுட்டு ஈவினிங் தான் போய் நகை வாங்கினோம். நகை கடையில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கூட்டமாக இருந்தது. நாங்கள் முன்னாடியே புக் பண்ணி வச்சுட்டோம். அதனால் நாங்கள் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். அதுக்கப்புறம் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. அன்றைக்கி காலையில் அக்ஷய திதி அன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற வந்து கோவிலில் வந்து குங்கும அர்ச்சனை செய்வாங்க. அதுக்கு வந்து எல்லா சுமங்கலி பெண்களையும் கூப்பிடுவாங்க. அன்றைக்கான நாள் பார்த்தீங்கன்னா நான் வந்து எனக்கு வந்து 8:30 மணி அப்படின்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டு இருந்தாங்க. இருந்தாலும் நான் அதை கவனிக்கலை. நான் ஈவினிங் நினச்சிட்டு விட்டுட்டேன். ஆனால் வந்து அந்த பூஜையை வந்து நான் மிஸ் பண்ணிட்டேன். அன்றைக்கி கோவிலுக்கு போக முடியல. அதாவது எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு போக முடியல. அது கொஞ்சம் எனக்கு ஃபீலிங்காக இருந்துச்சு. சே ஒழுங்காக கவனித்து பார்த்துருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு. அந்த ஒரு சின்ன சங்கடம் தான். மற்றபடி அன்றைக்கி டே வந்து ரொம்ப நல்லாவே போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நிறைய பேர் வந்து நம்ம சேனலை பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டீங்க. ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மனசு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னு ஷார்ட்ஸில் சொல்லியிருந்தேன். அது என்னன்னா என்னோடய ஃபோன் வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. என்னோடய இமெயில் ஐடி எல்லாம் வந்து எல்லாம் எரேஸ் ஆகிடுச்சுனால என்னோடய யூடியூப் சேனல் எல்லாம் போயிடுச்சு. மறுபடியும் ரீஅரேஞ்ச் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. ஏன் என்ன ப்ராப்ளம்னா, நான் வந்து பாஸ்வேர்டை மறந்துட்டேன். அதனால தான் 2 நாள் வந்து என்னால் தொடர்ந்து வீடியோவும் போட முடியல. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு மனசுக்கு. அதுக்கப்புறம் வந்து எங்கள் ஹஸ்பண்டு என்னை சமாதானப்படுத்தி நான் உங்களுக்கு உனக்கு அரேஞ்ச் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி நைட்டு அரேஞ்ச் பண்ண அடுத்த நாள் தான் நான் கோவிலுக்கே வந்தேன். இந்த ப்ராப்ளம் வந்து எனக்கு போன முறையே வந்திருக்கு. அதாவது வீடியோ வந்து எதனா ஒரு பிரச்சனை எனக்கு வந்துடும், அதாவது இந்த யூடியூப் சம்மந்தமாக. அதனால் நான் ரொம்ப அப்செப்ட் ஆகிடுவேன். அதனால தான் நிறைய முறை பார்த்தீங்கன்னா நான் வந்து எனக்கு வந்து சப்ஸ்கிரைபர் அதிகமாக ஏறுவாங்க. அந்த நேரத்தில் இந்த மாதிரி எதனா ஒரு பிரச்சனை எனக்கு வந்துருமா, அதனால் நான் வீடியோ போடுறதை ஸ்டாப் பண்ணுவேன். அதே மாதிரி தொடர்ந்து அப்படி பண்ணி பண்ணி தான் எனக்கு வந்து சப்ஸ்கிரைபர் ஏறுற அந்த கவுண்டிங் அப்போ கரெக்டாக நான் வீடியோ போட மாட்டேன். எதுனா ஒரு பிரச்சனை வந்து யூடியூப்லேருந்து எனக்கு வந்துருமா, அதனாலேயே நான் வீடியோ போடுறதை விட்டுட்டு எல்லாரும் நினச்சிப்பாங்க, இவங்க வந்து இன்னும் வீடியோ போடலே அப்படின்னு நினச்சி அந்த பழைய சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடுவாங்க. இல்லைன்னா இன்னும் சப்ஸ்கிரைபர் வந்து எனக்கு ஏறாது. இந்த தப்பை தான் நான் நிறைய முறை பண்ணியிருக்கேன். சரி, அந்த தப்பை இப்போ இந்த முறை நம்ம பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எப்படியும் முயற்சி செஞ்சுட்டு அந்த பிரச்சனையை வந்து தீர்த்து வச்சாச்சு. ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு அன்றைக்கி எனக்கு, என்ன பண்ணுதுன்னு தெரியல. இந்த மாதிரி தான் நடந்துகிட்டே இருக்கே, நம்ம பேசாமல் யூடியூப்பை விட்டுடலாமா அப்படின்னு கூட நினச்சேன். ஆனால் வந்து விட மனசு இல்லை. சரி, கடவுள் நம்ம கூட இருக்காரு அப்படின்னு நினச்சிட்டு முயற்சி செஞ்சேன். கடவுள் வந்து எனக்கு வெற்றியை தந்தார். ரொம்ப ரொம்ப நன்றி. அதனால தான் அன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக நான் வந்து சிறுவாபுரி கோயிலுக்கு வந்து முருகனை தரிசனம் செய்ய போனேனே. ஒரு வீடியோ எடுத்து போடவே ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் போட வேண்டியதாக இருக்குது. அந்த கஷ்டப்பட்ட அந்த சூழ்நிலையில் எதனா ஒரு பிரச்சனை வரும்போது மனசுக்கு கஷ்டமாக தானே இருக்கும். அப்படி தான் எனக்கும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் சால்வ் ஆயிடுச்சு. இப்போ வந்து நான் ஹாப்பியாக தான் இருக்கேன். என்னோடய யூடியூப் சேனல் திரும்பி கிடைச்ச உடனே நான் வந்து புதுசாக கூட நான் ஓப்பன் பண்ணலாமான்னு நினச்சேன். இருந்தாலும் மனசு கேட்கல. என் அப்பன் சிவனோட அருளாலையும் முருகரோட அருளாலையும் நான் கும்புற கடவுள் அருளாலையும் நான் நினச்சது வந்து அன்றைக்கி நடந்துருச்சு. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இதுதான் ரீசன் அந்த யூடியூப் ஷார்ட்ஸில் சொன்னதுக்கு மனசு கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கே ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்களேன். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் தொடர்ந்து வீடியோ போடுறதுக்கு வந்து எனக்கு உற்சாகமாக இருக்கும். ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Bye friends. Bye.